தந்தை பெரியார் டிவியிலிருந்து ராஜன் பேசுகிறேன். தமிழ் திரையுலகில் பகுத்தறிவு கருத்துக்களை, நாத்திக கருத்துக்களை, பெரியார் கருத்துக்களை, நவீன கருத்துக்களை வந்து தைரியமாகவும் எந்த ஒரு ஊடகமோ அல்லது குறியீடோ இல்லாம ரொம்ப தெளிவா வந்து 20 வருஷங்களுக்கு முன்னாடி, 20-25 வருஷங்களுக்கு முன்னாடி வந்து மிக மிக தைரியமா வந்து படம் எடுத்த ஒரு இயக்குனர் இருக்கிறார். அவர் வந்து நான் முத முதல்ல பாண்டி பசார் ரோட்ல வந்துகிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு இருசக்கர வாகனத்துல பின்னாடி ஒரு அவரோட நண்பருக்கு பின்னாடி உட்கார்ந்து அமர்ந்து வர்றாரு. அப்ப அந்த பார்த்தீங்கன்னா பல வெற்றி படங்களை கொடுத்துட்டு அந்த மமதை கொஞ்சம் கூட இல்லாம, இதெல்லாம் ஒரு படத்துல வந்து செலிபிரிட்டி மோட்ல ரொம்ப அப்படியே வந்து நம்மள எல்லாரும் ஊடக வெளிச்சத்தோட வந்து இருக்கிற இந்த நாட்டுல அந்த காலத்துல நான் சொல்ற 25 வருஷங்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இயல்பா வந்து ஒரு இருசக்கர வாகனத்துல பின்னாடி உட்கார்ந்து வந்தாரு அந்த இயக்குனர். அப்போ அவரை நிறுத்திட்டு அவர் வந்து இறங்கிட்டாரு. இறங்கிட்டு அடுத்த ஆட்டோவில் ஏறுறதுக்காக அந்த பாண்டி பஜார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி வெயிட் பண்ணும்போது நான் பக்கத்துல போய், சார் வணக்கம் சார், நான் வந்து உங்க படத்தெல்லாம் பார்த்தேன், நான் ரொம்ப அற்புதமான கருத்துக்களை வந்து நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அது வந்து இந்த இளைஞர்களுக்கு வந்து நாத்திகம்னா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை நீங்க ஒவ்வொரு படத்துலையும் கொடுத்துட்டு வர்றீங்க. அது சம்பந்தமா உங்களை பார்க்கணும் பேசணும்னு வந்து அதே நேரத்துல உங்களோட படத்தின் மூலமாக நிறைய கேள்வி எனக்குள்ள எழுந்திருக்குது. அதனால நீங்க எப்ப வந்து ஓய்வா இருப்பீங்கன்னு சொல்லுங்க சார், நான் அப்போ வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட வந்து அந்த விசிட்டிங் கார்டு ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டார். இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியா, சரி என்னோட எண்ணை எழுதிக்கோங்கன்னாரு. பக்கத்தில் ஒரு டீ கடை இருந்தது, அதில் சிகரெட் அட்டையை வாங்கி அதில் அவரோட எண்ணை குறிச்சிக்கிட்டேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸு மொபைல் நம்பர் வந்து இருந்தது அதில். அதை கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் அவரை பார்க்கல. ஆனால் அவரோட படத்தில் உள்ள கருத்துக்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பராசக்தியில கூட டாக்டர் கலைஞர் வந்து சொல்லியிருப்பாரு, கோயில்கள் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில்கள் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா கோயில்களே கூடாது அப்படின்னு சொல்லி கலைஞர் வந்து முதல்வராக இருக்கும்போதே படம் எடுத்தவர். நிறைய முற்போக்கு கருத்துக்கள் கொண்ட திரு சத்யராஜ் அவர்கள், மணிவண்ணன் அவர்கள், குஷ்பு, இந்த மாதிரி பெரிய பெரிய அன்னைக்கு இருந்த ஸ்டார் ஆக்டர்ஸ் வச்சு வந்து அவர் படம் எடுத்தவர். இதில் என்னன்னா ஒரு சிறப்பு என்னன்னா, அவர் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து ஒரு திருவிழா நடந்துகிட்டு இருக்கும். அந்த கோயிலில் வந்து அந்த திருவிழாவுக்காக வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா நிறைய பலகாரங்கள்லாம் எடுத்துட்டு அப்படியேவும் அந்த கோயிலுக்குள்ளே போய்கிட்டு இருப்பாங்க. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரன் அந்த பலகாரங்களையே பார்த்துக்கிட்டு இருப்பான். அதாவது இது வந்து சாமிக்கு படையல் போடுறதா வந்து அவங்க நினச்சிக்கிட்டு அவங்க எடுத்துகிட்டு போவாங்க ஒரு வேண்டுதலுக்காக. அப்போ அந்த பிச்சைக்காரன் பார்த்துட்டு என்ன பண்ணுவான், அந்த பலகாரத்தை போய் எடுத்து சாப்பிட்ருவான். சாப்பிடும்போது என்ன ஆச்சுன்னா, அங்கே அந்த ஊர் மக்கள்லாம் பார்த்துட்டு ஐயோ சாமி குத்தமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய குழி இருக்கும். அந்த குழியில போயிட்டு இருக்கிற பலகாரங்கள்லாம் கொட்டுவாங்க. அப்படி கொட்டும்போது தான் இந்த இயக்குனர் வந்து கதாநாயகனா அதில் வந்து என்ட்ரி கொடுப்பார். நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த பிச்சைக்காரனுக்கு வந்து இந்த பலகாரத்தை கொடுக்க முடியாம நீங்க எதுக்கு இந்த சாமி கிட்ட எடுத்துட்டு போறீங்க, இப்ப ஏன் அதுக்கு கொட்டுறீங்க முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இப்போ வந்து சாமி குத்தமாயிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு அப்போ அவர் சொல்லுவாரு, ஆமா சாமி குத்தம்தான் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு பசியால வாடிக்கொண்டிருக்கும் ஒரு பிச்சைக்காரனுக்கு நீங்க கும்பிடக்கூடிய அந்த சாமி வந்து பசியாத்த முடியலைன்னா எப்படி உங்களோட அனைத்து பேரோட பசியும் வந்து அது தீர்க்கும்னு சொல்லி நினைக்கிறீங்க? ஒரு பெரிய மதில் சுவர் எழுப்பி, அதுக்கு நடுவில் ஒரு பெரிய கோபுரம் எழுப்பி, அதுக்கு நடுவில் வந்து ஒரு கருவறை உருவாக்கி, அந்த கருவறைக்குள்ள ஒரு சாமி சிலையை வச்சு நீங்க பூஜிக்கிறீங்க. ஆனா அந்த சாமி சிலைய சாதாரண ஒரு மனிதன் வந்து அதை திருடிட்டு போயிடுறான். அப்போ அந்த சாதாரண மனிதன்ட்ட இருந்து கூட தன்னை காப்பாத்திக்க முடியாத கடவுள் உன்னை எப்படி காப்பாத்துன்னு நினைக்கிற? இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்து ஒரு கடவுளுக்கு நீங்க வந்து கடவுளோட சிலையை வந்து அந்த கோயிலுக்கு நடுவுல வச்சும் கூட ஒரு சாதாரண மனுஷன் தூக்கிட்டு போயிடுறான். அப்போ இதுல இந்த கடவுளுக்கு என்ன சக்தி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கேள்வி கேட்பாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, என்னடா அது இப்படி ஒரு வசனமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எத்தனையோ வசனங்கள் வந்து கலைஞர் வசனத்தை சொல்லுவாங்க, அல்லது வந்து சிவாஜி நடித்த படத்துல உள்ள வசனங்கள்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கும் பாருங்க, வலைத்தளத்துல கிட்டத்தட்ட ஒரு 2 மில்லியன் தாண்டி பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்கள் வந்து பரவப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோக்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுள் அப்படின்ற ஒரு படத்தோட வீடியோவும், அதே மாதிரி வந்து புரட்சிக்காரன் அப்படின்ற ஒரு படத்தோட காணொலியும் வந்து வெகு வாரியா பரவிட்டு இருக்கு. அப்ப இத்தனை வருஷம் கழிச்சும் இந்த கருத்துக்கள் எல்லாம் வந்து மக்களுக்கு போய் சேருது. நான் அதுக்கப்புறம் தான் அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நாத்திகத்துக்குள்ள நான் வர்றேன். அந்த நாத்திகத்துக்குள்ள வந்ததுனால பெரியார் கருத்துக்களை தேடி படிக்கிறேன். அதுக்கப்புறமா அம்பேத்கரை தேடி படிக்கிறேன், கார்ல் மார்க்ஸ் தேடி படிக்கிறேன். அதன் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் நான். அப்போ ஒரு இயக்குனர் வந்து வெறும் படத்தை மட்டும் எடுத்துட்டு அது அரையும் குறையுமா சொல்லாம முழுக்க முழுக்க நேரடியா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு ஒரு மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, இந்த சமூகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து மக்களுக்கும் தன்னோட கருத்து போய் சேரணும். இந்த பகுத்தறிவு கருத்து போனா தான் மக்கள் வந்து கொஞ்சமாவது வந்து இந்த பக்தி மார்க்கத்தை விட்டு வெளியே வந்து தன்னோட அன்றாட வாழ்க்கையில பயனுள்ள வகையில வந்து அவங்க வாழ்க்கைய வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு பெரும் கருத்தை கொடுத்தவர் வேற யாரும் இல்லை, புரட்சி இயக்குனர் வேலு பிரபாகரன் அவர்கள் தான். அவர் வந்து பெருசா இந்த திரையுலகம் கொண்டாடிச்சா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா அவர் என்றைக்குமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு இயக்குனர். அப்படிப்பட்ட இயக்குனரை வந்து தமிழக அரசோ அல்லது வந்து பிற என்னமெல்லாம கிராமி விருது அந்த விருதுனால நிறைய சொல்றாங்க, எனக்கு அது சினிமா பத்தி தெரியல. அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய விருது கொடுத்தாவது அவரை கௌரவிக்கணும். அதே மாதிரி இந்த தமிழக அரசோ அல்லது வேற ஏதாவது ஒண்ணு கவனிக்கலாம் கூட இந்த பகுத்தறிவு கருத்துக்கள் கொண்ட